மிக முக்கியமான ஒரு மோதல் 76வது போட்டியில it's Bengal Warriors and U Mumba. ஸ்ட்ராங்கான ரீடர்ஸ். ஆஃப்கோர்ஸ் சந்தீப் சொல்லவே வேணாம், கன்சிஸ்டன்ட் ஆடிக்கிட்டு இருக்காரு. அண்ட் இங்க ஒரு பாயிண்ட் எடுத்தா போதும் மக்களே. தேவாங் ஃபாஸ்டஸ்ட் 500 எடுத்தாச்சு. ஒன்னு எதுக்கு ரெண்டா எடுக்கிறேன்னு.
தேவாங் மறுபடியும் உள்ள வந்திருக்காருங்க. ஒவ்வொரு போட்டியிலும் சூப்பர் 10 எடுக்கிறாரு. சராசரியா 17க்கும் மேல வச்சிருக்காரு ஒவ்வொரு போட்டியிலையும் பாயிண்ட்ஸ். ஆஹா, இங்க ஒரு ஆங்கிள் ஹோல் இருந்தா என்னங்க, ஆனா புடிச்சு போட்டிருக்காங்க.
அப்சல்யூட்லி ரெண்டு சூப்பர்பான டைனாமிக்கான கேப்டன்ஸ். இங்க கிக்கு போட்டு பாயிண்ட் இருக்கா? எஸ், எவ்வளவு ஃபாஸ்டா அதை போட்டாரு பாருங்க. ஒரு கராட்டேல Bruce லீ போடுற கிக்கு மாதிரி ஒன்னு போட்டாரு பர்த்திக்கு மேல.
Raid safe, 1 point U Mumba. Jersey number 11 out.
அண்ட் மறுபடியும் ஆல் இன் அஜித் சௌஹான் பியூட்டிஃபுல்லா எஸ்கேப் ஆனாருங்க. பர்திக் வந்து பிளாக் பண்ண போய் அப்படியே உடம்ப திருப்பி காலை மிட் லைன்ல வச்சு தாண்டி அருமையான ஒரு ஹைலைட் மோமெண்ட் கிரியேட் பண்ணிருக்காரு அஜித்.
Raider safe, 1 point U Mumba. Jersey number 11 out.
excellent. Bengal Warriors அவங்களோட இந்த கரியரோட பெஸ்ட் டிஃபென்சிவ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ஆனா இங்க 2 பாயிண்ட் இருக்குன்னு கிளைம் பண்றாரு. 8 ரைட் பாயிண்ட் எடுத்தாச்சு. அந்த சூப்பர் 10 அப்படின்றதுல டவுட்டே கிடையாது. ஆனா இங்க மாற்றாரா? எஸ்,
141 point, do or die ultra tech. Ajith இருக்கிற வரைக்கும் நம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கூட குறையாது for U Mumba. Solid performance இது வரைக்கும். அந்த ஒரு ஆங்கிள் ஹோல்டு சிங்கிளா போய் போட்டோம்னா எப்படிங்க சோலோவா பிடிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
Raider safe.
இங்கெல்லாம் நீங்க தேவாங்க டாக்கிள் பண்றது கஷ்டம். ஆனா அதை செஞ்சிருக்காரு.
அப்படி சீறி பாயிர கால மாதிரி தான் இருக்காரு. கரெக்டா மிட் லைனை நோக்கி பாடியை திருப்பிடுறாரு. எங்க பிடிச்சாலும் ரிலீஸ் பண்ணும்போது இங்க ஹிமான்சு நார்வால் அப்படியே டுப்கி போட்டு குனிஞ்சு வரலான்னு பார்த்தாரு.
Raider out, 1.
நீங்க 2.2 crores கொடுத்து தேவாங்க் வாங்கினாங்க. ஆனா பணமே இல்லை. நீங்க மத்த டீமை பில் பண்ண முடியல. ஆல் அவுட்டும் வந்துருச்சு.
எல்லாத்துலயுமே டிஃபென்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு, படு தோல்வி. அதனாலதான் அந்த தோல்விகள் வந்திருக்கு. ஆனா இங்க வந்து டிஃபென்ஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கறது ஒரு மாஸ்டர் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
Raider out, 1 point
இப்போ சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன்ல தப்பிச்சு வருவாரா, ஆல் அவுட் செய்வாரா பார்ப்போம். மஞ்சித் அண்ட் நிதேஷ் ரெண்டு பேரும் நல்ல டிஃபெண்டர்ஸ். துள்ளுனாரு, எம்புனாரு, ஆனால் சூப்பர் டேக்கிள்ல மாட்டிருக்காரு சதீஷ். விட்டுருக்க சதீஷ், சான்ஸ் இல்ல. கடைசி raid of the Chennai leg in PKL season 2.
U Mumba.
அழகுங்க, 2 பாயிண்ட் அற்புதமா முடிச்சிருக்காரு.
Raider safe, 2 point U Mumba.
அழகா முடிச்சிருக்காரு, தரமா முடிச்சிருக்காரு.
Jersey number 44 and 2 out.
Massive win for U Mumba.